Welcome to our channel at Mom's home, the art of home making. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு மெயின்டெனன்ஸ் டிப் தாங்க பார்க்க போகிறோம். ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டில் இட்லி தட்டு வந்து கருப்பாயிட்டே போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? ஆனால் நம்ம வீட்டு இட்லி தட்டு வந்து இந்த மாதிரி ஆகாது, அதனுடைய ஒரிஜினல் கலரில் தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கு இப்போ டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ஒரு தட்டு மட்டும் கருப்பாக்கி காமிச்சிருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இட்லி அவிச்ச உடனே இட்லி வந்து எடுத்து வச்சுட்டு ஒரு தட்டில் இருக்க இட்லி வந்து அப்படியே பாத்திரத்தில் விட்டுருவோம் சில டைமு. அதாவது பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடாக இருக்கும்போது இட்லியும் சூடாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் விடுவோம். இந்த மாதிரி நம்ம விட்டோம்னா தான் இந்த மாதிரி தட்டு வந்து கருப்பாக மாறிடுங்க. இதை வந்து நீங்கள் என்ன தான் வந்து கம்பி நார் வச்சு அழுத்தமாக தேய்ச்சாலும் இது கண்டிப்பாக போகவே போகாது. இதுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னால் ரெமெடி, அடுத்த வாட்டி நீங்கள் இட்லியை வச்ச உடனே இட்லி தட்டிலேருந்து வேறு பாத்திரத்துக்கு இட்லியை மாற்றி வச்சிட்டிங்கனாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக நாள் போக போக அதோடைய ஒரிஜினல் கலருக்கு வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணிடுங்க. யாருக்காவது பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.